Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் வீட்டிற்கே modi அவர்கள் சென்று ரெண்டு பேரும் இணைந்து கணபதி பூஜை நடத்தி ஜுடிஷியரி பவருக்கும் எக்ஸிக்யூட்டிவ் பவருக்கும் இருக்கக்கூடிய அந்த செப்பரேஷன் ஆஃப் பவரை மீறி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 30 ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அது உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை VHP திரட்டி ஒரு ரகசிய கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த ரகசிய கூட்டத்தில் என்னென்ன பேசினாங்க, இது ஏன் நம்ம ரகசிய கூட்டம்னு சொல்றோம் அப்படின்னா, அதில் கலந்து கொண்ட அந்த நீதிபதிகளுடைய பெயர்களை கூட மீடியாவுக்கு VHP கொடுக்கவே இல்லை. அப்படி இருந்தும் அதில் கலந்து கொண்ட ரெண்டு நீதிபதிகளுடைய பெயரை நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு நீதிபதிகளுடைய பின்னணியை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பாஜக சார்ந்த ஆதரவான பல்வேறு தீர்ப்புகளை இவங்க நீதிபதியாக இருக்கும்போது கொடுத்திருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த மீட்டிங்ல ஒன்றிய சட்டத்துறை அமைச்சரும் கலந்து கொண்டிருப்பது தான். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு. ambani adani rahul gandhiக்கு டெம்போ டெம்போவாக பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இதை சுட்டிக்காட்டி பாம்பே ஹைகோர்ட்ல ஒருத்தர் பொதுநல வழக்கு போட, அந்த வழக்குல நீதிபதிகள் தங்களுடைய அதிகாரமான பிரிவு 226 பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு என்ன? அது மட்டுமல்ல, நீதிபதிகள் தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் IAS officer ஒருத்தர் rahul gandhiயை பப்புன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் எழுதி இன்னைக்கு என்னுடைய சமூக வலைதளத்தை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய சூழல் என்பதும் உருவாயிருக்கு. இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி VHP legal செல் சார்பாக ஒரு மீட்டிங் நடத்தப்படுது. இந்த மீட்டிங்ல உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற 30 நீதிபதிகளும் மூத்த வழக்கறிஞர்களும் சட்ட நிபுணர்களும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் மட்டுமல்ல, ஒன்றிய பாஜக அரசின் சார்பாக சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராம் மெஹ்வால் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மீட்டிங்ல என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்துத்துவ சார்ந்த பல்வேறு விஷயங்கள் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் எப்படி நமக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்குவது போன்ற பல்வேறு டிஸ்கஷன் நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, வக்பு வாரிய பில்லா இருக்கட்டும், கோயில்களை வந்து மீட்பதாக இருக்கட்டும், கட்டாய மதமாற்ற சட்டம் சொல்லி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கலாம், இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்காக இருக்கட்டும், பசுக்களை கொல்வது தொடர்பான வழக்காக இருக்கட்டும், இந்துக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல, ஏற்கனவே பாபர் மசூதி வழக்கில் எப்படி ராமர் கோயிலுக்கு ஆதரவாக தீர்ப்பு வாங்கணுமோ அதே போல மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமிக்கு ஆதரவாக நம்ம தீர்ப்பு வாங்கணும். அதே போல ஞானவாபி மசூதி, காசியில் இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி வழக்கிலும் நமக்கு சாதகமான தீர்ப்பை வாங்க வேண்டும் என்று பல்வேறு விவாதங்கள் நடந்திருக்கு. இதுல 30 நீதிபதிகள் கலந்து கொண்டாங்கன்னு சொன்னல, இந்த 30 நீதிபதிகளுடைய பெயர்களை VHP பிரஸுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி இருந்தும் 2 நீதிபதிகளுடைய பெயர்கள் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த நீதிபதிகள் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்த ஆதர்ஷ்குமார் கோயல், அதே போல ஹேமந்த் குப்தா, இந்த ரெண்டு பேருடைய பின்னணியை நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இவங்க பாஜகவுக்கு சாதகமாக பல்வேறு தீர்ப்புகளை கொடுத்துருக்கிறாங்க. குறிப்பாக அந்த ஹேமந்த் குப்தாவை எடுத்துட்டோம் அப்படின்னா இவர் 2022ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக ஓய்வை பெறுகிறார். ஓய்வை பெற்ற உடனே பார்த்தீங்கன்னா இவருக்கு modi என்ன பதவி கொடுக்குறாரு? இந்தியா இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரேஷன் சென்டருடைய தலைவராக நியமனம் பண்றாரு. இவர் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறார். என்ன வழக்கு அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், கர்நாடகாவில் பள்ளி மாணவிகள் ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் போராட்டம் பண்றாங்க. அதை எதிர்த்து கர்நாடகா ஹைகோர்ட்டில் வழக்கு ஒன்று போடப்படுது. ஆனால் கர்நாடகா ஹைகோர்ட்டுமே ஹிஜாபை பேன் பண்ணி ஒரு உத்தரவை போட்டுறாங்க. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றத்திலும் ஹிஜாப் உடைய பேன் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. அப்படி ஹிஜாபை கர்நாடகா ஹைகோர்ட் வந்து தடை செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தது வேற யாரும் இல்லை, இன்று VHP கூட்டத்தில் கலந்து கொண்ட ஹேமந்த் குப்தா என்ற நீதிபதி தான். சரி, இன்னொரு நீதிபதியான கோயல், ஆதர்ஷ்குமார் கோயல், இவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெற்ற பின்பு இவருக்கு modi கொடுக்கக்கூடிய பதவின்னு பார்த்தீங்கன்னா தேசிய பசுமை தீர்ப்பாயத்துடைய தலைவராக இவர் நியமிக்கப்பட்டார். கடந்த ஆண்டு வரைக்கும் இவர் அந்த பதவியில் இருந்திருக்கிறாரு. இவர் 2018ஆம் ஆண்டு என்ன தீர்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னா ஒரு SC/ST ஆக்டில் வழக்கு தொடரப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு பெயிலை வந்து கொடுத்திருக்கிறார். இது வந்து SC/ST ஆக்டே டைலூட் பண்ணும் விதமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தலித் அமைப்புகளும் தேசிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அப்போ இப்படியான பாஜகவுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் இருவர் இந்த VHP நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவர்களை வைத்து பார்க்கும்போது இப்படியாக 30 நீதிபதிகள் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த 30 நீதிபதிகளும் தங்களுடைய நீதிபதி பதவி காலத்தில் என்னெல்லாம் தீர்ப்புகளை கொடுத்திருப்பாங்க அப்படின்றத யோசித்து கூட பார்க்க முடியல. இதில் ஒரு கொடுமை என்ன அப்படின்னா இந்த ரகசிய கூட்டத்தில் ஒன்றிய அமைச்சரான அர்ஜுன் ராம் மெஹ்வால், அது சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவரே கலந்து கொண்டது தான். ஏன்னா இந்த மீட்டிங்கில் பேசப்பட்டது அத்தனையுமே இப்போ உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. கோர்ட்டில் ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தால் அதை பற்றி கருத்து சொல்லக்கூடாது அப்படின்றது ஒரு நியதியாகவே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் ஒரு சார்பாக பேசப்பட்ட அந்த கூட்டத்தில் போய் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் அப்படின்றது அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கே எதிரானதாக இருக்கு. இதுல அந்த கூட்டம் குறித்து அர்ஜுன் ராம் மெஹ்வால் என்ன கருத்தை போட்டிருக்காரு அப்படின்னா, ஜுடிஷியரியில என்னெல்லாம் மாறுதல்களை கொண்டு வரலாம், என்ன சீரமைப்புகளை கொண்டு வரலாம்னு சொல்லி நாங்கள் விவாதித்தோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாருங்க. அதாவது ஜுடிஷியல்ல மாறுதல்களை கொண்டு வருவது எப்படி அப்படின்னு சொல்லி யாரிடம் பேசலாம், அதை வந்து ஒன்றிய அமைச்சகத்தின் சார்பாகவே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கூப்பிட்டு வச்சு அதில் விளக்கம் கேட்டிருந்தாங்கன்னா அதில் ஒரு நியாயம். ஆனால் இங்கே VHP என்ற அமைப்பு இந்துத்துவ அமைப்பு, அந்த அமைப்பு நடத்திய கூட்டம் அது ரகசிய கூட்டம், எந்த நீதிபதிகள் வந்தாங்கன்ற பெயர்களை கூட வெளியிட மாட்டாங்க.
அப்படிப்பட்ட கூட்டத்தில் போய் நான் நீதித்துறையை சீரமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றிய சட்டத்துறை அமைச்சரே சொல்றாரு அப்படின்னா, அப்ப இங்க இந்துத்துவ அமைப்புகள் தான் நீதித்துறையை சீரமைக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்களா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுதா இல்லையா? ஆனா இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர்களே modi அவர்களை கூப்பிட்டு கணபதி பூஜையை தன்னுடைய வீட்டில் வந்து செயல்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க தான் முடியுது. இப்படி ஒரு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படியான செயல்பாடுகளை வந்து செஞ்சார் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கெல்லாம் ஒரு தவறான வழிகாட்டுதலை கொடுத்துறாதா? ஏன்னா அப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்குங்க. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், தேர்தல் பிரச்சாரத்தின் போது ambani adani குறித்து rahul gandhi திடீர்னு பேச மாட்டாரு. ஏன் பேச மாட்டாரு தெரியுமா? அந்த ரெண்டு பேரும் டெம்போ டெம்போவாக rahul gandhiக்கு பணம் கொடுத்துட்டாங்க, அதனால தான் இவர் அமைதி ஆயிட்டாரு. இதை பற்றி rahul gandhi நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும், இது ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார்ல. அப்போ இதை அடிப்படையாக கொண்டு ஒரு பொதுநல வழக்கை ஒன்று பாம்பே ஹைகோர்ட்டில் போடுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, modi அவர்கள் சொல்வதை வச்சு பார்க்கும்போது அவருக்கு நிறைய டேட்டா என்பது கிடைச்சிருக்கு, அவருக்கு ஆதாரம் என்பது கிடைச்சிருக்கு. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ed யும் cbiயும் ambani, adani, rahul gandhi இந்த 3 பேரையுமே விசாரிக்கணும். அது மட்டுமல்ல, ambani adani மீது ஃபெமா மற்றும் பிசி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் கீழே வழக்கும் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடர்றாருங்க. இதை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் 2 பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க? அதாவது இந்த விஷயத்துல மனுதாரருடைய தனிப்பட்ட உரிமை எங்கேயும் பாதிக்கப்பட்டதா தெரியல, அவ எங்களுக்கு வழங்கப்பட்ட தனிப்பட்ட அதிகாரமான பிரிவு 226 நான் பயன்படுத்தி இந்த வழக்கை நான் தள்ளுபடி பண்றேன், இதை வந்து விசாரிக்க தகுதியற்றது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கையே தள்ளுபடி பண்ணிடுறாருங்க. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒரு நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடியவரே இப்படியாக டெம்போ டெம்போவாக பணம் அனுப்புனாங்கன்னு சொல்றாங்க. இது போன்ற பண பரிவர்த்தனை நடந்தால் அது சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் கீழே ed வழக்கு தாராளமாக தொடரலாம். ஆனால் ed வழக்கு தொடரவே இல்லை, cbiயும் வழக்கு தொடரலை. அப்போ modiக்கு தெரிஞ்சிருக்குங்க, வழக்கு தொடருங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் வழக்கு போட்டோம் அப்படின்னா கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் modi கிட்ட நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டிருக்கணும், அல்லது ed cbiக்கு நோட்டீஸ் அனுப்பி ஏங்க நீங்க modi சொன்னதுக்கு அப்புறம் எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்றதையும் விளக்கம் கேட்டிருக்கணும். இந்த ரெண்டு விளக்கமுமே கேட்கவே இல்லை. ஆனால் இந்த மனுவை தள்ளுபடி பண்றாங்க. அப்ப இந்த நாட்டில் modi என்ன கருத்துக்களை வேணாலும் சொல்லலாம், அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம். ஆனா அதுவே rahul gandhi சொல்லிட்டு அவருடைய பதவியை பறிக்கும் விதமாக 2 ஆண்டு சிறை தண்டனை கூட விதிக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் வருவதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இது நீதித்துறை சார்ந்த விஷயமா? modiயுடைய ஆட்சியில் IAS அதிகாரிகளுமே சங்கிமயமாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதற்கு இன்னொரு சம்பவமே நடந்திருக்கு. செப்டம்பர் 13ஆம் தேதி congress கட்சியுடைய சுப்ரியா ஸ்ரீனிட்டே அவர் ஒரு வீடியோ பதிவை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரலாறு என்பது எழுதப்பட்டுருச்சு, வரலாறை மாற்ற முடியாது. modiயை பொறுத்த வரைக்கும் வரலாறு நம்ம எப்படி நினைவு கூறும் அப்படின்னு சொல்ற அந்த பயம் என்பது அவருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பேசுறாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு ட்விட்டர் பக்கத்துலேருந்து பதில் வருது. அது என்ன பதில் வருது அப்படின்னா, நீ உன்னை பற்றி முதல்ல கவலைப்படு, உன்னுடைய பப்புவை பற்றி முதல்ல கவலைப்படு அப்படின்ற பதில் வருது. இது எந்த பக்கத்திலிருந்து வருது அப்படின்னா, யூபியுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கௌதம் புத்தர் நகருடைய டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுடைய அபிஷியல் பக்கத்திலிருந்து வருது. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்னா என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய தலைவர் பொறுப்பு என்பது அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தான் கொடுக்கப்படும். அந்த அபிஷியல் ஐடியிலிருந்து இப்படி பப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்திருக்குங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் பதவியை வகிப்பவர் யாருன்னு பார்த்தோம்னா 2011 ஐஏஎஸ் ஆஃபீஸரான மணிஷ் வர்மா. இவர் தான் அங்கே டிஎம்மா இருக்கிறாரு. இதை பார்த்து சுப்ரியா அவர்கள் இதை ஷேர் பண்ணி என்ன சொல்றாருன்னா, பாருங்க, இவர் தான் நொய்டாவுடைய டிஎம்மா இருப்பவர். இவர் நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் மீது எப்படிப்பட்ட பார்வையை கொண்டிருக்கிறார், அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்க. இன்னைக்கு அரசுடைய நிர்வாகத்தில் கூட சங்கிகள் என்பது நிரம்பி விட்டாங்க. அரசியலமைப்பு சட்ட பதவியிலே உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு வெறுப்பை பரப்பக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை போட, இன்னொரு பக்கம் பவன் கேரா, காங்கிரஸ் உடைய பிரஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, பாருங்க, பாஜக ஆட்சியில ஐஏஎஸ் ஆபீசர் கூட அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்வதற்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே இந்த டிஎம் என்ன பண்றாரு, உடனடியாக ட்விட்டர் டெலீட் பண்றாருங்க. டெலீட் பண்ணிட்டு உடனே ஓடி போய் நொய்டா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னுடைய அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, ஆன்டி சோசியல் எலிமெண்ட் என்னுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அதில் வந்து சம்பந்தமே இல்லாமல் மோசமான வார்த்தைகளால் ஒரு கமெண்ட்டை போட்டுட்டாங்க, இதை உடனடியாக நீங்கள் விசாரிக்கணும், செக்ஷன் 66 பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்றாரு. சரி, உண்மையிலேயே இந்த மணிஷ் வர்மா தன்னுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டதை சொல்வது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த போஸ்ட் என்பது செப்டம்பர் 13 இரவு 7:34 மணிக்கு போஸ்ட் பண்ணப்படுது. ஆனா இதே 7:34 மணிக்கு இவர் இன்னொரு பதிவையும் போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல போய் இவர் போய் பார்வையிட்டதை போல ஒரு பதிவையும் போட்டிருக்கிறாரு. இந்த பப்பு என்ற கமெண்ட் போடுவதற்கு முன்பு 6 மணி போல பார்த்தீங்கன்னா யூபி கேபினெட் மினிஸ்டரோட சேர்ந்து ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டேன் அப்படின்ற ஒரு பதிவையும் போட்டிருக்கிறாரு. அப்போ இந்த பப்பு என்று போடுவதற்கு முன்பும் சரி, அந்த நேரத்திலும் சரி, அலுவல் ரீதியான பதிவுகளை இவர் போட்டுட்டு பப்புன்னு போட்டதை மட்டும் என் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்பது ஒரு நிழல் பிரதமர் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்படி அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து அரசியல் ரீதியாக ஒரு அரசியல்வாதி கமெண்ட் பண்ணார் அப்படின்னா அதை வந்து பொருட்படுத்தாமல் நகர்ந்து விடலாம். ஆனால் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு டிஎம் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டே பப்புன்னு சொல்லி கருத்து பதிவிடுவதை எப்படி பார்ப்பது? சுப்ரியா சொல்வதை போல அரசு நிர்வாகத்தில் சங்கிகள் நிரம்பி விட்டார்கள் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இங்கே நீதித்துறையும் சரி, அரசு நிர்வாகமும் சரி, modiயுடைய ஆட்சியில மிக மோசமான நிலையை அடைஞ்சிருக்கு. நீதி என்பது மிரட்டப்பட்டு வாங்கப்படுகிறதா? நீதிபதிகளாக இருந்தவர்கள் ஒரு சார்பில் வந்து தீர்ப்புகளை கொடுத்து விட்டு அதன் பின்பு பதவிகளை அடைந்து கொள்கிறார்கள். அதன் பின்பு ஓய்வு பெற்ற பிறகு பாஜக RSS நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது நாடு எதை நோக்கி போகிறது அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. இது எல்லாம் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களோ modi யை வீட்டுக்கு அழைச்சு கணபதி பூஜையை நடத்தி அதில் பிரஸ்ல வீடியோவாக வெளிவரக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்கிறார் அப்படின்றது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அரசு துறையாக இருந்தாலும் சரி, நீதித்துறையாக இருந்தாலும் சரி, சாமானிய மக்களுக்கு அது நீதியை வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது அப்படின்றத இது போன்ற சம்பவங்களை வச்சு நம்மளால பார்க்க முடியுது. நன்றி.